தர்மபுரி டவுன் கடை வீதியில் புதியதாக ஒரு உதயம். 106ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கும் ஸ்ரீ வள்ளல் சடையப்ப செட்டியார் சத்திரம் திறப்பு விழா. தர்மபுரி பெரியார் சிலை அருகே கடைவீதி செல்லும் வழியில் வள்ளல் சடையப்ப செட்டியார் சத்திரம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் வாணிய சமூக மக்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் வள்ளல் சடையப்ப செட்டியார் சத்திரம் TAMS Kannan அரங்கம் திறப்பு விழாவும் நடைபெற்றது. தர்மபுரி கடைவீதியில் அமைந்துள்ள வள்ளல் சடையப்ப செட்டியார் சத்திரம் TAMS Kannan அரங்கம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் மணமகன் வீட்டார் TAMS Subramanian, Karthikayini, மணமகள் வீட்டார் அம்பலத்தரசன் சண்முக வடிவு அவர்கள் முன்னிலையில் திறப்பு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காலை 10:30 மணியளவில் வள்ளல் சடையப்ப செட்டியார் சத்திரம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் வள்ளல் சடையப்ப செட்டியார் சத்திரம் திறப்பு விழாவினை திருமதி கே ரங்கநாயகி கண்ணன் செட்டியார் அவர்கள் திறந்து வைத்தனர். மேலும் TAMS Kannan அரங்கம் திறப்பு விழாவினை திரு காந்தி செட்டியார், வழக்கறிஞர், தலைவர், தென்னிந்திய வாணியர் சங்கம் அவர்கள் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்தவர்கள் வனிதா காந்தி செட்டியார், தேசி தர்மலிங்கம், ஓய்வு பெற்ற ஆசிரியர், doctor Tharangini, doctor Shanmugam, doctor Ramya, doctor Sukumar, திருமதி காந்திமதி ராஜசேகரன், விஜயலட்சுமி செந்தில்வேலன், தனலட்சுமி பாஸ்கரன், காஞ்சனா சிவக்குமார், மஞ்சுளா தேவி செந்தில்வேல், கவுன்சிலர் உமையாம்பிகை நாகேந்திரன், சுவாமி விவேகானந்தா செவிலியர் கல்லூரியின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் அம்மா வசந்தராணி அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து திருவுருவப்படம் திறப்பு விழா நடைபெற்றது. வள்ளல் சடையப்ப செட்டியார் படம் திறந்து வைக்கப்பட்டது. இதில் TAMSK Suresh, Subramanian Chettiar தொழிலதிபர் அவர்கள் படத்தினை திறந்து வைத்தனர். தகடூர் பெருந்தகை ஜாகிர்தார் குருநாதன் செட்டியார் அவர்கள் படத்தை கோட்டீஸ்வரன் செட்டியார், செயலாளர், தென்னிந்திய வாணிய சங்கம் அவர்கள் திறந்து வைத்தார்.
தகடூர் தந்தை என்று சொல்லக்கூடிய TAMS Subramaniya Chettiar ex MP படம் திறந்து வைப்பவர் தர்மலிங்கம் செட்டியார், பொருளாளர், தென்னிந்திய வாணியர் சங்கம் சென்னை அவர்கள் படத்தினை திறந்து வைத்தார். DC Pushpakaran Chettiar, முன்னாள் கவுன்சிலர் படம் திறந்து வைப்பவர் சிவத்திரு மாது செட்டியார், முன்னாள் கவுன்சிலர் அவர்கள் திறந்து வைத்தார். ராஜேந்திரன் செட்டியார் படம் திறந்து வைப்பவர் ரத்தினகுமார் செட்டியார், கேஸ் கம்பெனி நல்லம்பள்ளி அவர்கள். TAMS Kannan Chettiar படம் திறந்து வைப்பவர் மதனகோபாலன் செட்டியார் அவர்கள். கல்வெட்டு திறப்பாளர்கள் சவிதா உதயகுமார் செட்டியார் அவர்கள், செயலாளர், டான் மெட்ரிக் பள்ளி, கார்த்திகாயினி சுரேஷ் சுப்பிரமணியன் செட்டியார் அவர்கள். அம்பிகா வாணியர் மகால் சிறப்பு அழைப்பாளர்களாக தர்மலிங்கம் தலைவர் அவர்களும், செந்தில்வேலன் செயலாளர், காசிநாதன் பொருளாளர், லக்ஷ்மிகாந்தன் துணைத் தலைவர், சுப்பிரமணியன் ஆசிரியர் ஓய்வு, கலஹரசன் ஆசிரியர் ஓய்வு, உதயகுமார் மற்றும் TAMS Suresh Subramanian அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். அம்பிகா வாணியர் கல்வி அறக்கட்டளை சிறப்பு அழைப்பாளர்களாக உதயகுமார் தலைவர், டான் மெட்ரிக் பள்ளி குழுமம், செந்தில்வேலன் துணைத் தலைவர், காசிநாதன், மதனகோபாலன் மற்றும் கண்ணபிரான், லக்ஷ்மிகாந்தன், அழகரசன், TMS Suresh, Subramanian, Nagendran, Thangapalani, Pugazhendhi உட்பட சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். ஸ்ரீ அம்பிகா பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் நிர்வாகக் குழு சிறப்பு அழைப்பாளர்களாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதில் கோவில் நிர்வாகக் குழு தலைவர் சுகுமார் அவர்களும், அசோக்குமார், கார்த்திகேயன், திருமதி ஜெயலட்சுமி சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மேலும் வாசுதேவன், சீனிவாசன், ராஜேந்திரன், உமாசங்கர், பிரபாகரன், பாலாஜி, செந்தில்குமார், சுரேந்திரன், சுகுமார், அரவிந்தன், சுந்தரசேகரன், வினோத்குமார், கௌதம், கோபாலகிருஷ்ணன், பட்டாபி, பழனியப்பன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ வள்ளல் சடையப்ப செட்டியார் ட்ரஸ்ட் நிர்வாகத்தினர் சுரேஷ் சுப்பிரமணியன் செட்டியார், ராஜசேகரன் செட்டியார், பாலாஜி செட்டியார், பாஸ்கர் செட்டியார், செந்தில்வேலன் செட்டியார், உதயகுமார் செட்டியார், அசோக்குமார் செட்டியார், கண்ணன் செட்டியார், DR Siva என்கின்ற சண்முகம் செட்டியார் உட்பட தர்மபுரி நகர வாணிய வைசிய சமூக மக்கள் மற்றும் தென்னிந்திய வாணிய சங்க தலைவர் மற்றும் நிர்வாகிகள் சென்னை உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அறங்காவல் குழு தலைவர் சுகுமார், ஸ்ரீ அம்பிகா பரமேஸ்வரி திருக்கோவில் தர்மபுரி அவர்களும் DR Siva என்கின்ற சண்முகம் மற்றும் நண்பர்கள், திரு கார்த்திகை தீப திருவிழா குழுவினரும், சிவாஜி ஸ்ரீ மாரியம்மன் விழா குழு, ஸ்ரீ கந்த சஷ்டி குழுவினரும் மற்றும் இளைஞர்களும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
சொன்னார்கள். ஆனால் என் மகன் 2 மாதங்களாக வீட்டு பணியை அலுவலக பணியை விட்டுவிட்டு இந்த சமூகத்துக்காக, இனத்துக்காக, குலம் வளர, இனம் தழைக்க தன்னுடைய உழைப்பை எல்லாம் தந்தான். இவனுக்கு பெற்றதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மிக்க மகிழ்ச்சி, நன்றி, பாராட்டு.
வாழும் காலே வேதம் நான்கும் சொன்னதே, அகிலம் யாவும் வாழ்கிறதே. நன்றி. ஒரே நேரத்தில் அம்மாவையும் மனைவியும் மாமியாரையும் ஆனந்த கண்ணீர் வரவழைக்க முடியும் என்றால் இதுக்காகவே ஒரு இன்னொரு மனதை கட்டி அவர் சிறப்பு பண்ணணும் அப்படின்னு நாங்க கேட்கிறோம்.
சரவணா, மேலே தண்ணிடு.
இதுதாங்க சார், இது மேல என்ன வேணும்?
அகிலம் யாவும் வாழ்கிறதே.
அங்க பாருங்க சார். நன்றி.
இதுதான் சார் உங்க நிகழ்ச்சி.
ஒரே நேரத்தில் அம்மாவையும் மனைவியையும் மாமியாரையும் ஆனந்த கண்ணீர் வர மகிழ்ச்சி.
நீங்க ரெண்டு பேரும் நீங்க கொடுத்த மாதிரி அழகு. மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.
மாவட்ட பல மாவட்டங்கள் தெரியுங்க. இவங்க மூன்று பெண்களுமே தாய்மார்களுமே தருமபுரியில் நடக்கிற அத்தனை சேவைகளுக்கும் முன்னால் போய் நிற்கக்கூடிய ஒரு சிங்க பெண்கள் இந்த மூவரும் என்பதை இந்த இணைய தளத்தில் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். வருஷம் ஒரு மன்னருக்கு அதான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மகிழ்ச்சி. வேதம் நான்கும் சொன்னதே, அகிலம் யாவும் வாழ்கிறதே. நன்றி. ஒரே நேரத்தில் அம்மாவையும் மனைவியும் மாமியாரையும் ஆனந்த கண்ணீர் வர.
மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பாராட்டுகள். இப்பதான் ஃபர்ஸ்ட் பாராட்டு கொடுக்குறேன். சுரேஷ் தம்பி எனக்கு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு, ஒரு மகன் மாதிரி. சுரேஷோட அம்மா எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
அவர் நான் முதல்ல பார்க்கும்போது இவ்வளோ சின்சியரா ஒரு சேவை செய்ய முடியும் அந்த தம்பிக்கு அப்படின்னு எனக்கு நினைப்பு வரல. பட் இப்ப அது செய்யும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. என் மகனே செஞ்சிருக்கிற மாதிரி ரொம்ப பெருமையா இருக்கு. இங்க உட்கார்ந்திருக்கிற அனைவருமே இந்த மண்டபத்திற்காக ரொம்ப பாடுபட்டிருக்கீங்க. இந்த மண்டபத்தோட அந்த சடையப்ப செட்டியாருங்கிறது எனக்கு ஒரு கொள்ளுத்தத்தா முறை தான் ஆகுது. ஸோ அந்த மண்டபம் முதல்ல ரொம்ப பழைய கால மண்டபமா இருந்து கல்லாம் வச்சு கட்டி ஒரு மாதிரி அந்த காலத்து மண்டபமா இருந்தது. அதை இவ்வளோ மாடர்னா பண்ணி நான் எதிர்பார்க்காத அளவு ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு சுரேஷ். அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். இங்க இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
நம்ம ரங்கநாயகி அம்மாவுடைய தோழிகள்லாம் வந்திருக்காங்க. நம்ம விவேகானந்தா கல்லூரி சாரார் வந்திருக்காங்க. நம்ம மேடம் வந்திருக்காங்க. சமூக சேவகர் மேடம் வந்திருக்காங்க. எல்லாருமே NGO sir, ஐயா DO Balaji sir, இந்த மாதிரி பல பேர் வந்திருக்காங்க. செயலாளர் ஐயா சிறப்பு செய்கிறார்கள். நமது தென்னிந்திய வாணிப சங்க தலைவர்கள் இணைந்து பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். நமது தென்னிந்திய வாணிப சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கு தென்னிந்திய வாணிப சங்கத்துடைய நிர்வாக குழு உறுப்பினரும் AR traders உடைய MD மான AR Sakthivel ஐயா கல்லூரி சாரார் வந்திருக்காங்க. நம்ம மேடம் வந்திருக்காங்க. சமூக சேவகர் மேடம் வந்திருக்காங்க. எல்லாருமே NGO sir, ஐயா DO Balaji sir, இந்த மாதிரி பல பேர் வந்திருக்காங்க. செயலாளர் ஐயா சிறப்பு செய்கிறார்கள். நமது தென்னிந்திய வாணிப சங்க தலைவர்கள் இணைந்து பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். நமது தென்னிந்திய வாணிப சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கு தென்னிந்திய வாணிப சங்கத்துடைய நிர்வாக குழு உறுப்பினர் AR traders உடைய MD மான AR Sakthivel ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அதேபோல் நமது மாநில பொருளாளர் தர்மலிங்கம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.
அவர்கள் அனைவரும் வருக வருக என்று என் சார்பாகவும் இந்த வாணியர் மகால் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெறுகின்றது என்பது எப்படி என்றால், விழா நாயகனாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் சுரேஷ் அவர்களால் மட்டும்தான் இது நடந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. சுரேஷ் அவர்கள் அவர்கள் தாயார் கூறியது போல் ஒரு 2 மாதமாக முழுவதுமாக இதற்காக அர்ப்பணித்தார். இந்த மண்டபத்தை சிறப்பாக செய்வதற்கு யாரெல்லாம் இங்கு வேண்டும், எப்படியெல்லாம் செயல்பட்டால் இந்த மண்டபம் சிறப்பாக அமையும் என்பதை சிந்தித்து ஒவ்வொரு நிமிடமும் இதற்காக செலவழித்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்தார் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. நானும் ஒரு சில நபர்களுக்கு பத்திரிகை அழைப்புதல் கொடுப்பதற்காக உடன் சென்றேன். உடனடியாக அந்த புகைப்படம் நமது குழுவில் பதிவேற்றும். அடுத்த சில நிமிடங்களில் பார்த்தால் அவர் இன்னொரு இடத்தில் இருப்பார். சில நேரங்களில் பார்த்தால் வெளியூரில் இருப்பார். தருமபுரி, பாலக்கோடு, பெண்ணாகரம், கடத்தூர், தேன்கனிக்கோட்டை என்று இந்த மாவட்டம் இல்லாமல் அருகில் உள்ள மாவட்டத்துக்கும் சென்று சென்னைக்கும் சென்று அழைப்புதலை கொடுத்து இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்படுத்தியதற்கு நம்ம சமுதாய மக்கள் சார்பாக அவருக்கு ஒரு மனமார்ந்த நன்றியை பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறது. இந்த மண்டபமானது எப்படி இருந்தது என்பது அனைவருக்கும் தெரியும்.
இந்த மாவட்ட மாணவர்கள் பயின்ற 1/6/1965 தர்மபுரியில் அரசு கலைக்கல்லூரிக்கு இடம் கொடுத்தார். சேலம் மாவட்டத்திலிருந்தும் தர்மபுரியை பிரித்து தனி மாவட்டமாக மாற்றியதால் முதலமைச்சரால் தர்மபுரி மாவட்ட.